Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயம் சாகுபடி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் நம்ம வெஸ்டா பக்கெட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சொல்கிறேன், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வெங்காயம் சாகுபடி அப்படிங்கிறது உரம் மூட்டை எதுவுமே இல்லாமல் நம்ம வெஸ்டா பக்கெட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற அந்த தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா நிலத்தை வந்து தயார் பண்ணணுங்க. எந்த ஒரு பயிர் பண்ணீங்கனாலும் சரி, இது வந்து காமனான ஒரு ஸ்டெப்பு தான். நிலத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் இதுக்கு முன்னாடி பயிர் சாகுபடி பண்ணியிருக்கலாம், இல்லை சாகுபடி பண்ணாமலும் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் அதற்கான தகுந்த முறையில் நிலத்தை வந்து ரெடி பண்ணி வைங்க. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது இந்த சணப்பை, தக்கப்போடு அந்த மாதிரி செடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை விதைச்சி விட்டு ஒரு டைம் ஓட்டி விட்டுருங்க. ஓட்டி விட்டதுக்கப்புறம் அஞ்சு கலப்பை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு டைம் ஓட்டுங்க. மறுபடியும் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டி அதை வந்து மண்ணை வந்து நல்லா பொது பொதுன்னு பண்ணி விடுங்க. அப்போ தான் வேரோட்டம் வந்து நல்லா இருக்கும். வெங்காயத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மண் வந்து பொது பொதுன்னு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த வெங்காயம் வந்து ஊறும். ஸோ அதனால் இப்படி ஓட்டி விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு மூட்டை ஜிப்சமும் ரெண்டு மூட்டை சூப்பரும் ப்ளஸ் ஸ்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கமம்னு இருக்குங்க, அது ஒரு மூட்டை. இது எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து இறச்சி விட்டு ஒரு டைம் வந்து ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டி மண்ணை வந்து நல்லா கட்டியே இல்லாமல் ஓட்ட சொல்லிடுங்க. ஓட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மாதிரி பார் போட்டாலும் சரி, இல்லை பாத்தி அமைச்சாலும் சரி, அது எப்படி உங்கள் விவசாயமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா விதை நேர்த்திங்க. சரிங்களா? நீங்கள் விதை விதை வெங்காயம் வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஒன்றா காப்பர் ஆக்சி குளோரைடு யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்ப்ரிண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்னிக் இருக்கக்கூடிய மருந்தை வந்து யூஸ் பண்ணி விதை நேர்த்தி பண்ணிக்கோங்க. விதை நேர்த்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வரக்கூடிய அழுகல் நோய் இல்லை பூஞ்சான கொல்லிகளால் ஏற்படக்கூடிய நோய் எல்லாமே வந்து கட்டுப்படுத்தும். ஸோ அதனால் இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஸ்டெப்பையுமே மறக்காம பண்ணிடுங்க. இப்போ நடவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா களைக்கொல்லிங்க. வெங்காயத்தை பொறுத்தளவுக்கு களைக்கொல்லிகள் எதுவுமே இல்லை. அதனால இந்த கோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து விதைச்சு அடுத்த நாளே வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா விதைச்சு மூணு நாளைக்குள்ள வந்து நீங்க வந்து கோல் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. இந்த கோல் அப்படிங்கிறது எவ்வளவு மில்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு எம்எல் அப்படிங்கிற விதத்துல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் மூணு ஸ்டெப். இப்போ விதைச்சு முடிச்சிட்டீங்க. விதைச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டென் டேஸ் வந்து எதுவுமே கொடுக்க வேண்டாம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா ஆல் டுவெண்ட்டி ஃபைவ் பக்கெட்ஸ் இருக்குல்ல, கிரீன் பக்கெட் நம்மளது வெஸ்டால, அதுல வந்து ஒரு ஏக்கராவுக்கு பத்து கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்துட்டு கொடுத்துருங்க. இது வந்து ஒரு டைம். மறுபடியும் ஒரு பத்து நாள் கேப் விட்டு எகைன் வந்து கிரீன் பக்கெட்டே வந்து ஏக்கராவுக்கு பத்து கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுத்துட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க கொடுக்கக்கூடிய உரம். இதுல வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பேரூட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே கலந்துருக்கங்காட்டி வெங்காயம் வந்து நல்லா வளர்ந்து வருங்க. சரிங்களா?
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஒரு மூணு வாரத்துக்குள்ளே அப்படின்னு வச்சுக்கோங்க. பத்து பத்து நாள் இடைவெளியில் வந்து கொடுத்துட்டு வந்துருங்க. இருபத்தஞ்சு நாளைக்கு வந்து இந்த ரெண்டு பக்கெட்டும் வந்து யூஸ் பண்ணுங்க. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளூ பக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முப்பது டு ஐம்பது நாள் அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கொடுத்துடணுங்க. இது வந்து ஒரு டைம் கொடுத்தீங்கன்னாவே போதும். முப்பது டு நாற்பது நாள் அப்படிங்கிற முப்பது டு ஐம்பது நாள் அப்படிங்கிறப்ப ஒரு நாற்பதாவது நாள் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இது வந்து ஏக்கராவுக்கு பத்து கிலோ அப்படிங்கிற விதத்தில் வந்து கொடுத்துட்டு வாங்க. இந்த ப்ளூ பக்கெட் கொடுக்குறப்ப இது எதுக்காக கொடுக்குறதுனா, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த காய் வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இதனால வந்து உங்களுக்கு நல்ல மண் வந்து பொது பொதுப்புன்னு இருந்துச்சுன்னா தான் நல்ல காய் ஊறும். அதனால இது கூட மூணு கிலோ ஹியூமிக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளூ பக்கெட் கொடுக்குறப்ப, அதாவது முப்பது டு ஐம்பது நாள் அந்த இடைவெளியில வந்து ப்ளூ பக்கெட் கொடுக்குறப்ப நீங்க ஏக்கராவுக்கு பத்து கிலோ ப்ளூ பக்கெட்டும் மூணு கிலோ ஹியூமிக்கும் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல காய் வந்து விழுகும் அந்த பருவம் பார்த்தீங்களா. ஸோ அதனால காய் விழுகிறதுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ காய் விழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐம்பது டு அறுபத்தஞ்சு நாள் அப் அந்த ஒரு கேப்ல நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஒரு ரெண்டு வாரத்துல என்னன்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்க வந்து ஆரஞ்சு பக்கெட் வந்து விடுங்க. இந்த ஆரஞ்சு பக்கெட் எதுக்காக விடுறோம் அப்படின்னா, வெங்காயத்தோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும், நல்ல ஒரு ஷைனிங்கா வரணும், நல்ல ஒரு எப்படி சொல்றதுங்க ஷேப்போட வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆரஞ்சு பக்கெட் விடுறோம். இந்த ஆரஞ்சு பக்கெட் கூட நீங்க என்ன சேர்த்திக்கலாம் அப்படின்னா, பொட்டாசியம் சோனைட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஏக்கராவுக்கு இருபத்தஞ்சு கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து சேர்த்து விட்டுட்டீங்கன்னா வெங்காயம் வந்து இன்னும் கலர்ஃபுல்லா வந்து வரும். அந்த ஒரு ரோஸ் கலர், அந்த சிவப்பு கலர் மாதிரி வரும் பார்த்தீங்களா அந்த சின்ன வெங்காயம், அந்த ஒரு கலருக்கு வந்து இந்த பொட்டாசியம் சோனைட் அப்படிங்கிறது வந்து உதவும். இந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ நான் சொன்ன ஸ்டெப்பை மட்டும் இது பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஏக்கராவுக்கு நல்ல ஒரு மகசூலை வந்து எடுக்க முடியும். இதுல எந்த ஒரு பட்டத்துல நீங்க போடலாம் அப்படின்னா, இது வந்து அக்டோபர் டு நவம்பர் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு மாசத்துல வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். மற்ற பட்டங்களை விட இது வந்து நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா வெங்காயத்துக்கு மழை வந்து அதிகமாக இருக்கணும், அதே மாதிரி அதே சமயத்துல வெயில் வந்து இருக்கக்கூடாது. ஒரு குளிரான சமயத்துல இருந்துச்சுன்னா வெங்காயம் வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த அக்டோபர் டு நவம்பர் அந்த மாதங்கள்ல நீங்க நடவு பண்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு அறுவடை வந்து உங்களால எடுக்க முடியும். இப்ப இது வந்து உர மேலாண்மை தாங்க. களை மேலாண்மைக்கு நம்ம மருந்து சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் உள்ள வந்து நீங்க எந்த ஒரு களையுமே அடிக்க முடியாது. அதனால கை களை பிடுங்கி விட்டுக்கோங்க. இப்ப நோய் தாக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெபுசால் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த நுனிக்கர்கள் அந்த மாதிரி பூஞ்சான கொல்லி நோய்கள் வருது அப்படிங்கிறப்ப டெபுசால் வந்து இருபத்தஞ்சு மில்லியும் ஸ்பிரிண்ட் ஆர் காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து இருபத்தஞ்சு கிராமும் ப்ளஸ் வளர்ச்சிக்காக ஆல் நைன்டீன் இருபத்தஞ்சு கிராமும் வந்து ஆட் பண்ணி ஒரு பத்து லிட்டர் டேங்குக்கு வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதுவே நோய் தாக்கம் இல்லை பேன் தாக்கம் அப்படி இருந்துச்சு அப்படிங்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரொஃபனோபாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஐம்பது மில்லியும் ஜெம்ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அது வந்துட்டு டேங்க்குக்கு பத்து கிராம் வந்து ஆட் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா பூச்சி தொந்தரவு அது எல்லாமே உங்களுக்கு பூச்சி புழு எல்லாத்தையுமே வந்து இந்த மருந்து வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். இப்போ நான் சொன்ன ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சிருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர் கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த பக்கெட்ஸ் வேணும் அப்படின்னா double nine four two nine one five double eight four அப்படிங்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுங்கள், அடுத்த நாளே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நீங்கள் வேறு ஸ்டேட்டில் இருந்தாலுமே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.